பாகிஸ்தானுக்கு அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய விமானப்படை தளங்களுக்கு நாங்கள் போயிடுவோம். ஆனால் இதோட ஒரிஜினலாக நாங்கள் எங்கே இருப்போம் அப்படின்னா குவாலியரில் தான் இருப்போம். இந்த மாதிரி வார்லைக் சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து அங்கே போய் இருந்துவோம். ஸோ அதுதான் எங்களோட பேஸ். இந்த பிஓகேன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதில் வந்துட்டு நிறைய இந்த ஆடு மாடு மேய்க்கிற மக்களெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வருவாங்க. அது வந்து இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயந்தான். ஸோ ஆடு மாடு வரும்போது அவங்க அந்த ஆட்டு மேலே மாட்டு மேலே எல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து மூட்டைகளை கட்டி வச்சுக்குவாங்க. அவங்களோட சாப்பாடு, தண்ணி, அந்த மாதிரியான விஷயங்கள். அது இயல்பாக பார்க்கும்போதே தெரியும், அவங்க வந்து கிராமத்துலேருந்து வராங்க, ஆடு மாடு மேய்க்கிறாங்க, போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு எல்லாம் இருக்கும்போது அப்படியே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி வந்தவனுங்கெல்லாம் தீவிரவாதிகள். இப்போது கார்கிலுக்கு மேலே ஒரு 30,000 அடி உயரத்தில் வந்து நம்ம ஃப்ளைட் வந்து பறந்துட்டு இருக்கு, நம்ம போர் விமானம் வந்து பறந்துட்டு இருக்கு. இப்போது அங்கேருந்து நம்ம வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணணும், அங்கேருந்து குண்டு போடணும். அங்கேருந்து குண்டு போடும்போது அக்யூரசி வந்து 100% இல்லை அப்படின்னா அந்த குண்டு வந்து நம்ம இராணுவ வீரர்கள் மேலே விழறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஒரு நல்ல பெரிய அளவில் வந்து ஒரு மிலிட்ரி பவர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அமெரிக்காவை சொல்லுவோம். அமெரிக்காவோட மிலிட்ரி பவர் தான் the best, ஓவராலாக வந்து இப்போ சிறந்த இதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் நிறைந்த ஒரு மிலிட்ரி அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவோன்னு உங்களால் கணிக்க முடியுதா? எந்த நாட்டை சொல்லுவோன்னு? அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்தாங்க அப்படின்னா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அன்னைக்கான ஒரு சூழல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு எல்லாமே வேணும். அவனுக்கு படுக்கிறதுக்கு கட்டல் வேணும், அவனுக்கு ஃபுட்டில் என்னெல்லாம் இருக்குதோ, என்ன புரோட்டீன் எவ்வளோ இருக்குது, கால்சியம் எவ்வளோ இருக்குதோ அந்த ஃபுட்டு வேணும் அவனுக்கு. இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் அவங்கெல்லாம். ஆனால் இங்கே சோறே இல்லை அப்படின்னாலும் நம்ம நாட்டுக்காக உணர்வுபூர்வமாக உயிரை கொடுக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ். நம்ம ஒரு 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 போரில் நேரடியாக துப்பாக்கி குண்டில் இறந்துடலாம், உடல் சிதறி இப்போ அஜய் சார் இறந்த மாதிரி கூட இறந்துடலாம். ஆனால் ஒரு நாட்டோட போர்க்கைதியாக நீங்கள் போயிட்டீங்கன்னா படக்கூடிய சித்திரவதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் kargil போர் வீரர், முன்னாள் இந்திய விமானப்படை வீரர், மதிப்பிற்குரிய திரு selva ramalingam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
kargil போரில் பணியாற்றியிருக்கிறீங்க, அதிலும் குறிப்பாக ஏர்ஃபோர்ஸில் முக்கிய வீரராக வந்து பணியாற்றியிருக்கீங்க. kargil போரை இந்தியாவும் அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்து விட முடியாது. இந்திய மக்கள் எல்லோருக்குமே ஒரு வெற்றியை வந்து தேடி தந்தவர்கள் வந்து இந்தியாவுடைய மிலிட்ரி டிபார்ட்மெண்ட், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் ஒர்க் பண்ண அனுபவங்களை சொல்லுங்கள்.
kargil போர் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல் நடத்தும்போது தான் பொதுமக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசும்போது தான் அந்த kargil போரெல்லாம் வந்து நினைவுபடுத்துகிறாங்க. சில டைமில் வந்து kargil அந்த வெற்றி கொண்டாட்டம்னு சொல்லி அந்த நாள் வரும்போது தான் அப்போது வந்து நினைப்பாங்க. ஸோ இந்த kargil போரில் பங்கெடுத்த அனுபவம் என்னோடது என்ன அப்படின்னா, kargil போர் நடக்கும்போது நான் வந்து மிராஜ் 2000 அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போது எங்களோட பேஸ் ஆப்ரேஷன் பேஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எங்கன்னா நாங்கள் எங்களோட யூனிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குவாலியரில் இருந்தது, மத்திய பிரதேசில். ஆனால் war அப்படிங்கும்போது நம்ம பார்டரில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு போய் தான் நம்ம வந்து அதை வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கான அந்த ஃபார்வர்ட் பேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அம்பாலான்னு சொல்லிட்டு பஞ்சாபில், அப்புறம் வந்து ஆதம்பூர் அப்படிங்கிற இந்த இந்த பகுதி, பட்டியாலா சமீபத்தில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் தாக்குதல் கூட நடந்தது. இந்த மாதிரியான இடங்களுக்கு போய் தான் நாங்கள் அங்கேருந்து இமீடியட்டாக டேக் ஆஃப் பண்ணி நம்ம பாகிஸ்தானில் போய் அட்டாக் பண்ணுறதுக்காக பாகிஸ்தானுக்கு அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய விமானப்படை தளங்களுக்கு நாங்கள் போயிடுவோம். ஆனால் இதோட ஒரிஜினலாக நாங்கள் எங்கே இருப்போம் அப்படின்னா குவாலியரில் தான் இருப்போம். இந்த மாதிரி வார்லைக் சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து அங்கே போய் இருந்துவோம். ஸோ அதுதான் எங்களோட பேஸ். ஸோ அந்த மாதிரி அங்கே இருக்கும்போது தான் இந்த மாதிரி kargil போர் வந்து நடக்குது. kargil போர் வந்து எப்படி உள்ள அந்த kargil போர் எப்படி தொடங்குச்சு அப்படின்னா, இந்த பிஓகேன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதில் வந்துட்டு நிறைய இந்த ஆடு மாடு மேய்க்கிற மக்களெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வருவாங்க. அது வந்து இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயந்தான். ஸோ ஆடு மாடு வரும்போது அவங்க அந்த ஆட்டு மேலே மாட்டு மேலே எல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து மூட்டைகளை கட்டி வச்சுக்குவாங்க. அவங்களோட சாப்பாடு, தண்ணி, அந்த மாதிரியான விஷயங்கள். அது இயல்பாக பார்க்கும்போதே தெரியும் அவங்க வந்து கிராமத்துலேருந்து வராங்க, ஆடு மாடு மேய்க்கிறாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு எல்லாம் இருக்கும்போது அப்படியே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி வந்தவனுங்கெல்லாம் தீவிரவாதிகள். அவங்க அந்த மாட்டோட அந்த ரெண்டு சைட்லேயும் கொண்டு வந்ததெல்லாம் ஜல்லி, அப்புறம் சிமெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து ஹெலிபேடுன்னு சொல்லுவாங்க. ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய தளத்துக்கு பேர் ஹெலிபேடு. ஹெலிபேடு வந்து இந்த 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 அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஒரு ஒரு 15க்கு 15 அளவில் இருந்தால் போதும்.
ஓகே.
ஸோ அந்த 15க்கு 15 சம அளவில் பண்ணுறதுக்கு அவங்க வந்து நிறைய காங்க்ரீட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் சிமெண்ட்டு, ஜல்லி இதெல்லாம் கொண்டு வந்து அங்கங்கே வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவங்களோட மூமெண்ட்டை வந்து ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அவங்க ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பக்காவாக அவங்களோட இராணுவ தளவாடங்களை, துப்பாக்கிகள், பீரங்கி, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் எங்கெங்கெல்லாம் வச்சு பாதுகாக்கணும், எங்கெல்லாம் வச்சு அதை வந்து முறையாக செயல்படுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு பக்கா பிளானை போட்டு பக்காவாக வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் இந்திய உளவுத்துறையோட பெரிய கேள்விக்குறி என்ன தான் பண்ணுச்சு அப்படின்னு வந்தது. அந்த காலத்துலேயும் வந்தது. அவங்க அது நம்ம அதுக்கான பதில் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அவங்களோட தாக்குதலை ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து பண்ணின எல்லா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மலையோட உச்சியில தான் பண்ணியிருக்காங்க. மலையோட உச்சி இப்போ வந்து kargil, திராஸ் இந்த மாதிரி வந்து மலைப்பகுதிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒன்றுமே பயிரிடலாம் முடியாது. முட்புதர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி முட்புதர்கள் தான் அங்கே இருக்கும். அதனால பெரிய ஒரு பாறைகள் இருக்கும், இல்லைன்னா முட்புதர்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பகுதி அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பகுதிங்கிறதுனால நம்மளோட கவனமும் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கவனக்குறைவாக அந்த சமயத்தில் இருந்ததுனால நல்லா வந்துட்டாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வரும்போது வந்துட்டு நல்லா செட்டில் ஆகிட்டு ஃபயர் பண்ணும்போது தான் இங்கே வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள், பாகிஸ்தான் ஆர்மி இந்த மாதிரி நபர்களெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியும் போது நாம் எல்லாம் கீழே இருக்கோம். மலையோட அடிவாரத்தில் இருக்கோம்.
கார்கிலோட கீழே,
கார்கிலோட கீழே, kargil, திராஸ் அந்த மாதிரி மலை பகுதியில் என்ன, ஆமாம் ஆமாம், எல்லாம் டெரைன்.
ரொம்ப ஹைட்டான ஏரியான்னு கேள்விப்பட்டோம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இங்கே கீழே இருக்கோம். ஸோ கீழே இருந்துக்கிட்டு ஒரு மலை மேலே இருக்கிறவங்களை அட்டாக் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். மலை மேலே இருக்கிறவங்க வந்து கீழே இருக்கிறவங்கள வந்து தாக்குதல் நடத்துனாங்களா எளிதாக தாக்கலாம். ஒரு பாறையை தள்ளி விட்டாவே போதும், கீழே இருக்கிறவங்க மேலே வந்து படும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கே அவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடணும். ஸோ இந்த மாதிரி சூழல்லாம் அவன் அங்கேருந்து ஃபயரிங் வேறு பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அப்போ தான் இந்திய மிலிட்ரி, அதாவது தரைப்படை, இந்தியன் ஆர்மி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறாங்க. முதல் முறையாக போஃபர்ஸ் பீரங்கி வந்து அங்கே தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த போஃபர்ஸ் பீரங்கி பயன்படுத்தும் போது அதில் சில ஃபெயிலியர்ஸ் எல்லாம் வருது. சில இவங்க சொன்ன அந்த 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 டார்கெட் ஏரியாவில் போய் அது ஃபயர் பண்ணலை, அவ்வளோ தூரம் அது போகலை. ஸோ இந்த மாதிரி சிரமம் நடக்கும்போது அதிகபட்சமாக உயிர் சேதங்கள் வந்து நம்ம இந்திய இராணுவ வீரர்களுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும்போது தான் அப்போ வந்து பிரதமர் வாஜ்பாய் ஐயா வந்து என்ன பண்ணுறாருன்னா, let air force கோ அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படைக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இந்திய விமானப்படைக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் பணியாற்றிய அந்த மிராஜ் 2000 போர் விமானம் தான் வந்து முதல் முறையாக போய் பறக்குது. நாங்கள் எங்கே போய் இருக்கிறோம் அப்படின்னா அம்பாலா, ஆதம்பூர் இந்த மாதிரியான ஃபார்வேர்டு பேஸில் இருந்துட்டு நாங்கள் எங்களோட மிராஜ் 2000 ஏர்கிராஃப்டை வந்து நாங்கள் ஃப்ளை பண்ணுறோம். இப்போது கார்கிலுக்கு மேலே ஒரு 30,000 அடி உயரத்தில் வந்து நம்ம ஃப்ளைட் வந்து பறந்துகிட்டு இருக்கு, நம்ம போர் விமானம் வந்து பறந்துகிட்டு இருக்கு. இப்போது அங்கேருந்து நம்ம வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணணும், அங்கேருந்து குண்டு போடணும்.
அங்கிருந்து குண்டு போடும்போது அக்யூரசி வந்து 100% இல்லை அப்படின்னா அந்த குண்டு வந்து நம்ம இராணுவ வீரர்கள் மேலே விழறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஆனால் ரொம்ப அக்யூரஸியாக எக்ஸாக்ட்லி அவங்களோட பகுதிகளில் மட்டும் போட்டு அழிச்சிட்டே வந்தோம். இந்த மாதிரி அழிக்கும்போது ஒரு 100 பேர் அவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு 80 பேர் 85 பேர் இறந்துட்டாங்கன்னா மீதி ஒரு 15 பேர் இருந்து அவங்க ஃபயர் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் 85 பேர் கொன்னதுனால நம்ம இந்திய இராணுவம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக முன்னேற முடிஞ்சுது. அவங்களால ஒவ்வொரு சிகரமாக போய் அவங்களால கேப்சர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவங்களும் நேரடியாக மீதி இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆர்மி அவங்கக்கிட்ட வந்து நேரடி ஃபயரிங் பண்ணி அவங்களும் சில விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் மேக்சிமம் அவங்கள கொல்றதுக்கான விஷயத்தை பண்ணுனது வந்து Indian air force. So Indian air force வந்து அங்கங்கே போய் இந்த மாதிரி குண்டு போட்டு குண்டு போட்டு அவங்களோட கூடாரங்கள் எல்லாம் அழிக்கும்போது நம்ம தரைப்படைக்கு அது கொஞ்சம் எளிமையாக இருந்தது அடுத்து போய் இது பண்ணுறது. ஸோ அப்போ தான் வந்து நம்ம மேஜர் சரவணன் சார் உள்ளே வராரு. மேஜர் சரவணன் சார் வந்து அவங்களோட ஒரு பெட்டாலியனை கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ ஒரு ஆஃபீஸரோட விஷயமே என்ன அப்படின்னா மோட்டிவேஷன். ஒரு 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 டீம் வந்து முற்றிலும் முடியலனாலும் ஒரு ஆஃபீஸர் வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா அது அந்த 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 சூழலே அப்படியே மாறும். சோர்ந்து போயிருக்கிறவங்க கூட புத்துணர்ச்சியோட வந்து சண்டை பண்ணுவான். அப்படியான ஒரு விஷயத்தை பண்ணணும். இப்போது உலக அளவில் வந்து ஒரு நல்ல பெரிய அளவில் வந்து ஒரு மிலிட்ரி பவர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அமெரிக்காவை சொல்லுவோம். அமெரிக்காவோட மிலிட்ரி பவர் தான் the best, ஓவராலாக வந்து இப்போ சிறந்த இதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் நிறைந்த ஒரு மிலிட்ரி அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவோன்னு உங்களால் கணிக்க முடியுதா? எந்த நாட்டை சொல்லுவோன்னு?
இனி
பாகிஸ்தான். பாகிஸ்தானோட அந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மோட்டிவேஷன் மாதிரி யாருனாலே பண்ண முடியாது.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அவங்க, அந்த அளவுக்கு அந்த டீமை லீட் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க. ஆனால் வேர்ல்டுலேயே பெஸ்ட் சோல்ஜர்ஸ் நிறைந்த நாடு எது தெரியுங்களா? இந்தியா. அடிப்படையில் வந்து சோல்ஜர்ஸ் தான் வந்து மெயின் மோட்டிவேஷனல் போர் வீரர்கள், frontline soldiers.
போர் வீரர்கள்.
So the best, வேர்ல்ட்லேயே the best soldiers அப்படின்னா இந்தியன் சோல்ஜர்ஸ். இந்த மோட்டிவேஷன் ஒன்று தான் அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அந்த வீரர்கள் அழியறதுக்கான காரணமும் அவங்களோட ராங் மோட்டிவேஷன். இப்போ மோட்டிவேஷனில் வந்து நேர்மறையான மோட்டிவேஷன், எதிர்மறையான மோட்டிவேஷன் ரெண்டு இருக்கு இல்லையா? அவங்க மோட்டிவேஷனை வந்து பாகிஸ்தான் ஆஃபீஸர்ஸ் வந்து எதிர்மறையாக பயன்படுத்தினாங்க. நேர்மறையாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அவங்க நல்ல ஒரு ஆர்மியாக இருந்திருக்கும். எதிர்மறையாக பயன்படுத்துனால தான் அவங்க தீவிரவாதிகளோட சேர்ந்துட்டு நிறைய இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இந்தியன் சோல்ஜர்ஸை பெஸ்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா, இந்தியன் சோல்ஜர்ஸை நீங்கள் வந்து எங்கே வேணாலும் உங்களால் டிப்ளாய் பண்ண முடியும். நீ சேத்துல போய் கொஞ்ச நாள் படுத்துரு, இந்த இடம் தான் உனக்கு வந்து இடமே உனக்கு இந்த இந்த இடம்தான், இல்லை நீ போய் ஒரு ஒரு கிணத்தடியில் போய் படுத்துக்கட, இல்லை நீ வந்து ஒரு பயங்கரமான ஜங்கிளில் போய் இருந்துக்க அப்படின்னு சொன்னாலும் எந்த ஒரு மறு வார்த்தையும் தெரிவிக்காமல் போய் அங்கே இருக்கிறவங்க தான் வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ். அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்தாங்க அப்படின்னா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அன்னைக்கான ஒரு சூழல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு எல்லாமே வேணும். அவனுக்கு படுக்கிறதுக்கு கட்டல் வேணும், அவனுக்கு ஃபுட்டில் என்னெல்லாம் இருக்குதோ, என்ன புரோட்டீன் எவ்வளோ இருக்குது, கால்சியம் எவ்வளோ இருக்குதோ அந்த ஃபுட்டு வேணும் அவனுக்கு. இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் அவங்கெல்லாம். ஆனால் இங்கே சோறே இல்லை அப்படின்னாலும் நம்ம நாட்டுக்காக உணர்வுபூர்வமாக உயிரை கொடுக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ். அதனால தான் வேர்ல்டுலேயே பெஸ்ட் சோல்ஜர்ஸ் நம்ம சோல்ஜர்ஸ் தான்.
ஃபுல்லா இருக்கு.
ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு சோல்ஜர்ஸ். இப்போ இந்த மாதிரி சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு மேஜர் சரவணன் மாதிரி ஒரு அதிகாரி வந்து போகிறாரு. போயிட்டு இருக்கும்போது அங்கே எதிரிலிருந்து ஃபயரிங் நடக்குது. நம்மளும் இங்கேருந்து ஃபயரிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஃபயரிங் பண்ணி போயிட்டு இருக்கும்போது எப்போவுமே வந்து ஒரு war அப்படின்னா வந்து முதல்ல போகிறது அந்த டீம் லீடராக தான் இருப்பாங்க. அந்த டீம் லீடர்னா ஒரு ஆஃபீஸராக இருப்பாங்க. டீம் லீடர் ஆஃபீஸராக இருக்கலாம், இல்லை சோல்ஜர்ஸ்லேயே சீனியர்ஸ் யாராவது இருக்கலாம். ஸோ மேஜர் சரவணன் வந்து லீட் பண்ணி போயிட்டுருக்காரு. லீட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு 2 புல்லட்டு வந்து அவரோட உடம்ப வந்து தொலைச்சிருது. புல்லட் ப்ரூஃபெல்லாம் போட்டிருந்து கூட வந்து உள்ளே வந்து இதாகிடுது, சைட்லேருந்து ஏதோ வந்து ஆகிடுது. புல்லட் ப்ரூஃபெல்லாம் போட்டிருந்ததுனால பெருசாக ப்ளீடிங் வந்து வெளியில் தெரியல. ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம வந்து அடுத்து இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்க நம்ம சோல்ஜர்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, சோல்ஜர்ஸ் இப்போ தான் நம்ம வந்து முக்கியமான முடிவு எடுக்க போகிறோம். நான் ஃப்ரண்ட்டில் நான் போகிறேன், நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஃப்ரண்ட்டில் வந்து என்னெல்லாம் என்னால் முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுறேன் சார். ரொம்ப ஃபயரிங் அதிகமாக நடக்குது சார், அவங்க ஆட்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது சார், அதனால் கொஞ்சம் நம்ம நிறுத்தி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு தெரியும் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறக்க போகிறோம் அப்படின்னு. நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்கள் நம்ம அளவில் எண்ணிக்கை அளவில் குறைஞ்ச அளவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பவர் இருக்குது, நம்ம we are the best soldiers, we are Indian soldiers அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகும்போது பயங்கரமான ஃபயரிங் பண்ணுறாரு. அந்த ஃபயரிங்கில் நேர போட்டு ஒரு 8 பாகிஸ்தான் வீரர்களை கொல்றாரு. அது 8 பேரை கொன்னதுக்கு அப்புறம் இங்கே மாரலி எல்லாம் அப்பாகுறாங்க. நம்ம டீம் லீடர் நம்ம அதிகாரி போய் 8 பேரை கொண்டுட்டாரு, நம்ம ஏன் இன்னும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாம் அப்படியே போய் எல்லாம் பண்ணுனாங்க. பெரிய அளவில் வந்து நம்ம வந்து தாக்குதல் நடத்தி அந்த இது பண்ணோம். அப்போ தான் தேடுறாங்க எங்கே மேஜர் சரவணன் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவர் கீழே விழுந்து கிடக்கிறாரு. அப்போதான் வந்து அவர் வந்து குண்டடி பட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயமே அந்த மக்களுக்கு தெரியுது, அந்த புல்லட் ப்ரூஃப்லாம் எடுத்ததுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீரமான ஒரு மகனை வந்து தமிழ்நாடு கொடுத்துருக்குது, அதுவும் திருச்சி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்குது, திருச்சியில் அவருக்கு ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நான் எப்போவுமே அந்த பக்கம் போனேன் அப்படின்னா அந்த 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 ரோடு கிராஸ் பண்ணும்போதே அவருக்கு ஒரு சல்யூட் வச்சுட்டு தான் போவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு ஆஃபீஸர் மேஜர் சரவணன்.
வான்படை தாக்குதலை அப்ப எப்படி கையாண்டீங்க நீங்க?
வான்படை தாக்குதல் வந்து அதுதான், அதுக்கு முன்னாடி வந்து இந்த போஃபர்ஸ் பீரங்கி பயன்படுத்துறதுனால போஃபர்ஸ் பீரங்கினாலேயே வந்து நம்மளால் எதிரிகளை வந்து நம்ம கையாண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஆர்மி சொன்னாங்க. அதனால kargil போர் ஆரம்பித்து சில நாட்கள் வரையிலும் வந்து இந்திய விமானப்படைக்கான ஒரு ஃப்ளை பண்ணி அவங்கள தாக்குதல் நடத்துறதுக்கான பெர்மிஷன் கிடைக்கவே இல்லை. ஸோ தொடர்ந்து நம்ம இந்திய தரைப்படை வீரர்களோட எண்ணிக்கை வந்து அதில் குறைஞ்சிக்கிட்டே வரும்போது தான் வாஜ்பாய் ஐயா பிரதமர் வந்து அந்த டைமில் முடிவெடுத்து ஏர்ஃபோர்ஸ் வந்து போக சொன்னார். ஏர்ஃபோர்ஸ் நாங்கள் வந்து இந்த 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 ஆர்மி பர்மிஷன் கொடுக்காம நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த காலங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப பயங்கரமான போரில் இருந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ உள்ளுக்குள்ளே பேர்னிங் அவ்வளோ எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் ப்ரூஃப் பண்ணுறோம், எதிரிகளை நாங்கள் வந்து துவசம் பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அத்தனை பேரும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அத்தனை பேரும் அந்த அந்த ஆர்டின்னு சொல்லுவாங்க, வாக்கி டாக்கியோட பெரிய லெவல் ஆர்டி, அது ரிசீவ் அண்ட் டிரான்ஸ்மிட் ஒரு மெஷின் ஒரு பெரிய அளவில் இருக்கும். அதில் தான் வந்து நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு பெர்மிஷன் கிடைக்கும். அது என்னன்னா பாம் பிளாஸ்ட் பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு போர் விமானம் நின்றுட்டு இருக்கிறதே தெரியாது, எல்லாம் புல்லாக தான் இருக்கும். அந்த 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 மேலே கேமஃப்ளாஜ்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மேலே புல்லெல்லாம் இருக்கிறது தான் கேமஃப்ளாஜ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே அவங்க எங்கேருந்து எந்த ஒருவேளை ஏரியல் தாக்குதல் நடத்தினா கூட, வான்வழி தாக்குதல் ஒரு வேளை பண்ணணும் அந்த ஏரியாவில் எங்கெல்லாம், ஏன்னா முதல்ல அவங்க வந்து நம்மளோட விமானப்படை தளத்தை அழிக்கணும்னு தான் நினைப்பாங்க. விமானப்படை தான் பெரிய உடனே இது போய் பறந்து போய் குண்டு போடும் அப்படிங்கிறதுனால. ஸோ அங்கே மேலேருந்து பார்க்கும்போது அங்கே விமானம் இருக்கிறதே தெரியாது. அது மாதிரி ஒரு ஒரு இப்போ நம்ம சப்வே எல்லாம் எப்படி இருக்குது, சப்வே மாதிரி ஒன்று கட்டிட்டு அதுக்குள்ளே தான் நாங்கள்லாம் இருப்போம். அதுக்கு மேலெல்லாம் பார்த்தோம்னா வெறும் புல்லாக இருக்கும், புல் முளைச்சி செடிகள் எல்லாம் முளைச்சிருக்கும், பெரிய பெரிய செடிகள் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது அங்கே ஏதோ காடு தான் அப்படின்னு இருக்கும். ஆனால் கீழே நாங்கள்லாம் இருப்போம். அதுக்கு கீழே தான் எங்களோட kargil போர் முடிகிற வரையில எங்களோட வாழ்வியல் ஃபுல்லாக அந்த அந்த அது இதெல்லாம் அதில் தான் இருந்தது.
ஒரு செட்டு மாதிரி தான் உள்ள இருந்தது.
ஆமாம் ஆமாம், அது ஒரு ஆங்கர்னு சொல்லுவாங்க, அதுதான் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளே அந்த அதே அந்த போர் விமானத்துக்கு அடியை படுத்து தான் நாங்கள் ஷிஃப்ட் வைஸில் தூங்குவோம். அந்த போர் விமானத்துக்கு அடியை தான் நாங்கள் சாப்பிடுவோம். எல்லாமே எங்களுக்கு ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க போர் விமானங்கள் எங்களில் ஒரு அங்கத்தினர் மாதிரி தான், அதுவும் எங்கள் கூட இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழல். இப்போது ஆர்மி வந்து இந்த மாதிரி பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்குள்ள பயங்கர இது, எப்போதான் அந்த பர்மிஷன் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போது பெர்மிஷன் கிடைச்சதுக்கப்புறம் அந்த பைலட் வந்து ஏர்கிராஃப்டை ஸ்டார்ட் பண்ணி ஏறி உட்காந்து ரன்வே எண்டுக்கு போய் டேக் ஆஃப் பண்ணணும் இல்லையா? அது அதிகபட்சமாக வந்து 5 நிமிஷம் தான் கொடுப்போம். 5 நிமிஷத்துக்குள்ள இந்த செய்தி நீங்கள் அடுத்து நீங்கள் வந்து நீங்கள் ஃப்ளை பண்ணணும், அடுத்து நீங்கள் பிளாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் வாருக்கு போய் நீங்கள் கலந்துக்கணும். ஸோ அந்த பிளாஸ்ட் பேன்னு சொல்லக்கூடிய கீழே இருந்து தான் நாங்கள் முழுக்க முழுக்க எங்களோட வாழ்வியல் முழுக்க அந்த போர் விமானத்து கூட தான் பைலட்ஸ் இருப்பாங்க, எங்களோட கமாண்டிங் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, நாங்கள் இருப்போம், டெக்னீஷியன்ஸ் நாங்கள் இருப்போம். ஸோ அங்கே வந்து ஏவுகணை அந்த இதில் பொருத்திருக்கும், எல்லாமே அங்கேயே தான் இருக்கும். அங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அங்கே அந்த ஏவுகணை பிளாஸ்ட் ஆனாலும் நாங்கள் எல்லாம் அங்கே போயிடுவோம். ஸோ அந்த மாதிரியான சில சம்பவங்களெல்லாம் கூட நடந்திருக்கு, அது சும்மா இதை பண்ணும்போது. ஸோ இவ்வளோ ஒரு த்ரில்லான இதில் வந்து இவங்க இன்னும் பர்மிஷன் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு எல்லாம் இருந்தோம். அப்புறம் பர்மிஷன் கொடுத்த உடனே அதான் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த பைலட் வந்து அடுத்த 5வது நிமிஷத்தில் ஸ்கையில் இருக்கணும். அதுதான் அது விஷயம் தெரிஞ்சு இப்போ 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 நீங்கள் போய் சண்டை போட போகிறீங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சதுக்கப்புறம் அந்த பைலட்டு போய் ஏறி உட்காந்து என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ரன்வே எண்டுக்கு போய் மேலே பறந்துடணும்.
புறப்பட்டு 5-6 நிமிஷத்துல மேல இருக்கணும்.
இதுக்கு மொத்த டைமே வந்து 5 நிமிஷம் தான். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் மற்ற நாட்கள் எல்லாம் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. நீங்கள் போர் வந்துட்டால் போருக்கு போகிறீங்க, மற்ற நாட்கள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்கள் இதை தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்போம். 325 நாளும் எங்களுக்கு இதே தான் வேலை. இந்த மாதிரி எவ்வளோ நேரத்தில் போய் ஏறுது, எவ்வளோ டேக் ஆஃப் எவ்வளோ நேரத்தில் ஆகுது, பைலட் எவ்வளோ நேரத்தில் வந்து என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறாரு, இதே ப்ராக்டிஸ் தான் எங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏர்லி மார்னிங் ஃப்ளையிங் நடக்கும். காலையில் 2 மணிக்கெல்லாம் ஃப்ளையிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 2 மணி 3 மணிக்கெல்லாம் வந்து ஏர்லி மார்னிங் ஃப்ளையிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நைட் ஃப்ளையிங் ஓடும் 12 11 12 மணி வரையிலும். ஸோ இதே தான் நடந்துட்டு இருக்கு. ரொட்டினா எங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இப்போ ரொட்டினா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நமக்கு அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு விஷயம், எளிமையாயிரும் இல்லையா? ஸோ அதனால் அந்த இயல்பாக நடந்தது. ஸோ பைலட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பைலட்டுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ஒரு பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா, பாம் பிளாஸ்ட் பண்ணணும். அது அவங்க ரேடாரில் படக்கூடாது. ரேடாரில் இப்போ அவங்க ரேடார்லேருந்து தப்பிக்கணும். அவங்க போர் விமானம் ஏதாவது மேலே வந்துச்சுன்னா அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும். அவங்களோட ஏவுகணை கீழே இருந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் இருக்குது. ஸோ கீழே இருந்து ஏதாவது ஒரு ஏவுகணை வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும். இதையெல்லாம் தாண்டி அவனுங்க மேலே குண்டு போடணும். இத்தனை டாஸ்கோட தான் மேலே வந்து நம்ம போர் விமானி வந்து மேலே இருப்பார்.
ஓகே.
ஓகேலா? இதில் இதையெல்லாம் தாண்டி நம்ம மக்கள் மேலே போட்டுறக்கூடாது. இத்தனை விஷயங்களும் கணக்கெடுத்து தான் ஒரு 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 போர் விமானி வந்து அங்கேருந்து பிளாஸ்ட் பண்ண முடியும், அங்கேருந்து ஒரு ஒரு குண்டை வந்து போட முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து கணக்கெடுத்து பண்ணணும். அதனால தான் இந்த என்டிஏலாம் நான் சொல்லும்போது ஏன் அவ்வளோ டேலண்டட் கைஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சன் தான் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட பைலட் ஆக முடியும். ஸோ அது நம்ம என்டிஏக்கெல்லாம் அப்புறமா இன்னொரு நாளைக்கு நம்ம பேசிக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஃப்ளை பண்ணி அங்கங்கே அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்களையும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளையும் நம்ம வந்து மேலேருந்து பாம் பிளாஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணோம். ஆர்மியும் நிறையா வந்து நேரடியாக சண்டை போட்டு நிறைய பேரை வந்து கொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கான வெற்றி கிடைச்சிது. அதில் நிறைய ஒரு அதிகாரிகளை வந்து நம்ம இழந்தோம், சோல்ஜர்ஸ் நம்ம இழந்தோம். ஏறக்குறைய ஒரு 3000க்கு பக்கமாக நம்ம வந்து ஓவராலாக நம்ம இழந்தோம். அவ்வளோ உயிர்களோட இதில் தான் வந்து நமக்கு இந்த காஷ்மீரோட இது கிடச்சிருக்கு. இந்த kargil அப்படிங்கிற அந்த மலை பிரதேசமெல்லாம் நமக்கு திரும்ப நமக்கு கிடச்சிருக்கு. இத்தனை உயிர் தியாகங்கள் பண்ணினதுக்கப்புறம் அந்த வீர மரணம் அடைந்த அந்த வீரர்களோட அந்த இதுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயமும் நடந்திருக்கு.
kargil போர் முடிந்த பிறகு உங்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது? நிறையா பேரை ஃப்ரெண்ட்ஸை நம்ம இழந்திருக்கலாம், ரொம்ப எதிரில் பார்க்குற வேற ஒரு டீமை வந்து நம்ம பார்த்துருக்கலாம்.
ஆமாம். ம் ம்
அந்த டீம் மெம்பர்ஸ்லாம் இழந்தபோது அவங்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சு?
மனநிலை ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. என்னென்னா இப்போ மேஜர் சரவணன் சார் எல்லாம் கூட நம்ம இழக்கும்போது மேஜர் சரவணன் அப்படிங்கிற ஒரு நிறைய பேர் ஆர்மியில் ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க, ஏர்ஃபோர்ஸில் ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க, நேவியில் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது தான் அவங்களோட அந்த பிரேவ்னஸ்க்காக நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இப்போ மேஜர் சரவணன் சார்லாம் ரொம்ப ஞாபகத்துக்கு வந்தாங்க. எங்களோட ஏர்ஃபோர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா விங் கமாண்டர் பெருமாள், அப்புறம் விங் கமாண்டர் பெருமாள் அவரோட ஃப்ளைட்டை வந்து சுட்டுட்டாங்க. ஸோ சுட்டும்போது ஒரு என்ஜின் டோட்டலாக தீப்பிடிச்சிருச்சு. இன்னொரு என்ஜினை வச்சுட்டு தான் அவர் வந்து லேண்ட் பண்ணார். ஸோ அப்புறம் ஸ்குவாட்ரன் லீடர் அஹுஜா அப்படின்னு சொல்லி அஜய் அஹுஜா அவரை ஃப்ளைட்டில் இருக்கும்போதே சுட்டுட்டாங்க. ஸோ ஃப்ளைட்டோடு சேர்த்து அவர் வெடித்து அங்கேயே இறந்துட்டார், வானத்திலே இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஃப்ளைட்லேயே உடல் கிடச்சதான் பாம் இது ஃப்ளைட்டு கிராஷ் ஆயிடுச்சுன்னா அது அங்கேயே.
அவருடைய உடல் கிடைக்கல.
இப்போது ஆக்சுவலி என்னென்னா ஃப்ளைட்டுக்கு போடக்கூடிய அந்த பெட்ரோலை வந்து நீங்கள்லாம் ஒயிட் பெட்ரோல்னு சொல்லுவீங்க, அது ஒயிட் பெட்ரோல் கிடையாது ஆக்சுவலி. அது ஒரு காமன் வேர்டு. அது ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல், ஏடிஎஃப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏடிஎஃப் வந்து இமீடியட்டாக பற்றிக்கும். ஸோ அந்த ஏடிஎஃப் வச்சு தான் அந்த விமானமே பறக்கும். ஸோ அந்த ஏடிஎஃபே வந்து ஃபயர் ஆகுது அப்படிங்கும்போது மொத்தமாக இதாகிடும். ஸோ ஸ்குவாட்ரன் லீடர் அஜய் அஹுஜாவை இழந்தோம். பெருமாள் சாரோட அந்த ஃப்ளைட்டை வந்து ஒரு என்ஜினை வந்து டேமேஜ் பண்ணாங்க. ஒரே என்ஜினில் ஃப்ளைட் பண்ணி வந்தார். ஃப்ளைட் லெப்டினன்ட் நச்சிகேதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரை தான் வந்து பிரிசன் ஆஃப் war பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சுட்டு கொன்னதில் எஜெக்ட், விமானத்தை சுட்டதில் எஜெக்ட் ஆகிட்டார் அவர். எஜெக்ட் ஆகி அவர் போய் விழுந்தது வந்து பாகிஸ்தானில் விழுந்துட்டார். பாகிஸ்தானில் அதாவது நம்ம ஒரு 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 போரில் நேரடியாக துப்பாக்கி குண்டில் இறந்துடலாம், உடல் சிதறி இப்போ அஜய் சார் இறந்த மாதிரி கூட இறந்துடலாம். ஆனால் ஒரு நாட்டோட போர்க்கைதியாக நீங்கள் போயிட்டீங்கன்னா படக்கூடிய சித்திரவதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது, அணு அணுவாக கொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃப்ளைட் லெப்டினன்ட் நச்சிகேதாவை வந்து பயங்கரமாக அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் நிறையா நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேள்விப்படும்போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்கெல்லாம் நம்ம கூட ஒன்றா இருந்தவங்க இவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு நினைவோடு தான் நாங்கள் kargil ஐ வந்து பார்க்குறோம். நிறைய உயிர் சேதங்கள் நம்ம சைட்லேருந்து நடந்தது. இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஏர்ஃபோர்ஸை முன்னாடியே அனுப்பியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் உயிர் சேதங்களை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம். ஸோ அவங்களும் ஆர்மியும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஸோ அவங்களோட முயற்சியும் பெரிய அளவில் பாராட்டக்கூடியது தான். பட் ரெண்டு ஃபோர்ஸும் சேர்ந்து நம்ம kargilுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடி கொடுத்துட்டாங்க.
இப்போ அந்த kargil மலை மீது மலை உச்சியில் அமைக்கப்பட்ட அந்த ஹெலிபேட் தளம் இல்லாமல் டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணி.
ஆமாம், அதெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாம் வந்து பெரிய ஒரு ரன்வேவே கட்டிட்டோம்.
அங்கே
ஆமாம், இனிமேலாம் அந்த மாதிரியான தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஒரு ஃப்ளைட், அதாவது போர் விமானம் இறங்கி ஏறுற அளவுக்கு வந்து அங்கே வந்து ரன்வேலாம் kargil ரன்வேலாம் அமைச்சாச்சு.
kargil. ரொம்ப thank you sir.
Okay,
உங்களுடைய இராணுவ நினைவலைகளை பல்வேறு விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ஃபைன் டைம் இந்த யூடியூப் சேனலுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் சங்கீத் குகனும் நல்ல சிறப்பான கேள்விகளை கேட்டீங்க. ஸோ அதனால தான் என்னாலையும் சிறப்பான பதிலை, அதாவது ஓரளவுக்கு சிறப்பான பதில்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச பதிலை வந்து என்னால் சொல்ல முடிஞ்சது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது உங்களுக்குமே என்னோட நன்றி.
ரொம்ப thank you sir.